வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, தலைவரை பற்றி முக்கியமான தகவல்கள்லாம் இருக்குது. அவங்க வந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி அப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த அப்டேட்லாம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி போன வீடியோவில் நம்ம கேட்ட கேள்வி, அதுக்குண்டான பதில் அதை பார்க்கணும் இல்லையா? பாருங்கள், போன தடவை நம்ம பார்த்த கிளிப்பு வந்து இதுதான்.
அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள். நீயும் ஒரு நாள் போயிடுவேன், நானும் ஒரு நாள் போயிடுவேன். தப்பென்ன சரி என்ன எப்போதும் விளையாடு. அட பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காத. எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாத. சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனமுண்டு என்றால சொர்க்கத்தில் இடம் உண்டு போடா.
இதுதான் வந்து போன தடவை பார்த்தோம். போன தடவை நான் தெளிவாக வந்து கேள்வி கேட்டிருந்தேன். அது வந்து அந்த படத்தோட பேர் சொல்லாதீங்க, இது வந்து ஒரு பாடல் வருது, பாடலில் வந்து எந்த இதில் வருது அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். சரி, எல்லாரும் வந்து அந்த படத்தோட பேர் தான் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பரவாயில்ல, தெளிவாக வந்து நான் என்ன கேட்டேனோ அதை தான் வந்து ஆன்சரில் சொல்லியிருந்தீங்க. ஸோ யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிரபாகர் சார் வந்து சொல்லியிருக்காங்க, வணக்கம் சிஸ்டர், நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் படம் வந்து நினைத்தாலே இனிக்கும், கேரக்டர் நேம் வந்து தீபக், பாடல் ஜெகமே தந்திரம் சுகமே மந்திரம். இந்த பாடலை பாடினது எம்எஸ்வி சார். ரஜினி சாருக்கு ஃபஸ்ட்டு பிளேபேக் சிங்கரும் எம்எஸ்வி சார் தான். அந்த படத்தின் பெயர் சொல்லவும், அந்த சாங்கை ரெண்டு வரி பாடி காட்டவும் சிஸ்டர் அப்படின்னு. என்ன போய் பாட சொல்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமாக இருக்கா? படம் பேரை நீங்களே சொல்லிட்டீங்க, நினைத்தாலே இனிக்கும் அப்படிங்கிறது கரெக்டு தான். அதில் வந்து தலைவரோட கேரக்டர் நேம் வந்து தீபக்கு கரெக்டு. அதில் வரக்கூடிய அந்த ஜெகமே தந்திரம் அப்படிங்கிற பாடல் தான் அது. நிறைய பேர் வந்து ஜெகமே தந்திரம்னு சொல்ல மாட்டாங்க, சம்போ சிவசம்போ சாங் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுமே வந்து சரியான விடை தான். நான்லாம் பாட முடியாது, நான் பாடினேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. நான் பாடினேன்னா வந்தவங்களும் போயிடுவாங்க. ஸோ என்னால் பாட முடியாது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் பண்ண முடியாது, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் யாருன்னு பார்த்தலாம். நெக்ஸ்ட்டு வந்து ரஜினி மல்லீஸ்வரன் சார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வணக்கம் சகோதரி, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் படம் நினைத்தாலே இனிக்கும், தலைவர் பெயர் தீபக், பாடல் ஜெகமே தந்திரம் சுகமே மந்திரம் என்று வரும், சரிதானே சகோதரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. Absolutely correct answer. And next வந்து ஜான்சன் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சம்போ சிவசம்போ நினைத்தாலே இனிக்கும் படம், பாடியவர் MS Viswanathan, character name Deepak, direction K Balachander அப்படிங்கிறது வரைக்கும் சொல்லியிருக்கீங்க. ஓகே, அதாவது நான் வந்து 2 கொஸ்டின் கேட்டேன், எல்லாரும் வந்து ஒரு 3 கொஸ்டின் 4 கொஸ்டின் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. நல்ல விஷயந்தான்.
எல்லாம் நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து செந்தில்குமார் சார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படம் நினைத்தாலே இனிக்கும், பாடல் வந்து சம்போ சிவசம்போ, தலைவர் பெயர் வந்து தீபக், சரிதானே சகோதரி அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. டிவியில் தலைவர் பேசுகிறதையும் அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் படத்தை தியேட்டர்லையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். இந்தியாவின் தென்கோடியிலிருந்து ரஜினி ரசிகன் ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நாளைக்கு வந்து போட போகிறாங்க. கம்மிங் சண்டே வந்து அவங்களுடைய ஆடியோ லான்ச்சோடைய இது வந்து நம்ம சன் டிவியில் வந்து ஒளிபரப்பாக போகுது. ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஸ்பீச் நாளைக்கு நம்ம எல்லாருமே கேட்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பூஸ்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, தலைவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கொஞ்சம் நம்மளாம் கொஞ்சம் என்னடா இது திடீர்னு ஹாஸ்பிட்டல் அப்படின்னு யோசித்தோம். அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகி இப்போ வீட்டுக்கு வந்துட்டாங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னு தெரியும் போது நாளைக்கு அந்த ஸ்பீச்சும் கேட்கும்போது நம்மளுக்கு வந்து டபுள் பூஸ்டப்பாக இருக்குது இந்த வீக்கெண்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து துரை சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படம் நினைத்தாலே இனிக்கும், நேம் வந்து தீபக், பாடல் சம்போ சிவசம்போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு. அடுத்து வந்து நம்மளுடைய சுந்தரராஜன் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூவி நினைத்தாலே இனிக்கும், சாங் வந்து சம்போ சிவசம்போ, நேம் தீபக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு. அண்ட் கணேஷ் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிஸ்டர் தலைவரின் ரங்கா மூவி நேம் மூவிலேயே தலைவர் பேரும் ரெண்டும் அவசர அடி ரங்கா ஃப்ரம் அம்பத்தூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். அதாவது நான் வந்து யாராவது ஒருத்தராவது இந்த பதில் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தேன். கரெக்டாக வந்து நம்ம கணேஷ் சார் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, நான் வந்து ப்ளே பண்ண அந்த கிளிப்பு, அந்த சீன் வர்ற படம் பேர் ரங்கா, அது வந்து அவசர அடி ரங்கா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு அந்த ஒரு பட்டப்பேர் இருக்கும் அதில். ஸோ அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரோட பேரும் ரங்கா, படம் பேரும் ரங்கா அப்படிங்கிறது தான் வந்துட்டு அந்த ஆன்சர் தான் நிறைய பேர் சொல்லுவீங்க நான் எதிர்பார்த்தேன். ஆனால் வந்துட்டு எல்லாரும் வந்து கரெக்டாக நான் என்ன கேட்டேனோ அதுக்கு ஆன்சர் பண்ணிடுவீங்க. கணேஷ் சார் மட்டும் தான் நான் எதிர்பார்த்த மாதிரியே வந்துட்டு ஆன்சர் பண்ணியிருக்காங்க. நான் கேட்ட கேள்வி வேற, நீங்கள் சொன்ன பதில் வேற. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்ததாக இன்னும் சில கமெண்ட்ஸ் இருக்குது, அதை பார்த்துடலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்டேட்ஸும் இன்னைக்கு உண்டான கொஸ்டினும் நம்ம வந்து கேட்டுடலாம். ஓகேவா? ரஜினி மலீசன் சார் வந்து சொல்லியிருக்காங்க, வணக்கம் சகோதரி, தலைவர் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார், தலைவர் நலமாக இருக்கிறார் என்று மருத்துவமனை அறிவித்துள்ளது. நாம் அனைவரும் இறைவனிடம் தலைவர் நலம் பெற வேண்டிக் கொள்வோம், ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். திடீர்னு வந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. என்னடா ஆச்சு திடீர்னு ஒன்றுமே அப்டேட்டும் வர மாட்டேங்குது, அங்கேருந்து எதுவுமே வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட மாட்டேங்கிறாங்க, ஒரு அறிக்கை விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு நான் வந்து நியூஸ் சேனல்லாம் வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். ஏதாவது அப்டேட் போடுவாங்களா, பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, தலைவரை தான் வந்து பேச மாட்டாரா ஒரு வீடியோலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நியூஸ் சேனலை வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் வந்து என்ன அப்படின்னா, இது ஒரு ப்ரீ பிளான்ட் ஒரு ப்ராசஸ் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன, செப்டம்பர் 30 தான் வந்துட்டு தலைவர் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகுறாங்க. அங்கே போனால் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஹார்ட்டில் வந்து அந்த பிளட் வெசல்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் வந்து ஒரு சின்ன அடைப்பு இருந்திருக்கு. அடைப்பு இருந்ததுனால பிளட் வெசல் வந்து கொஞ்சம் வீக்கமாயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏதோ சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு 1 வீக் பிஃபோராகவே வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க தலைவர். ஸோ ஃபீல் பண்ணும்போது 1 வீக் பிஃபோராகவே ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக்கப் பண்ணிவிட்டு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத 1 வீக் பிஃபோராகவே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்குது, இந்த ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு 28 செப்டம்பர் வரைக்கும் ஸ்கெடியூல் இருந்ததுனால, அதாவது ஷூட்டிங் ஸ்கெடியூல் இருந்ததுனால அதை முடிச்சுட்டு வந்துட்டு நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1 வீக் ஒர்க் இருக்கும் இல்லையா, ஸோ ஒர்க்கை முடிச்சுட்டு 28 ரிட்டர்ன் ஆகிட்டு 30th போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்க. இது என்ன அப்படின்னா, வழக்கமாக வந்து நம்ம ஹார்ட் அட்டாக்கு வருது இல்லையா, அந்த மாதிரி தான். அதில் வந்துட்டு என்ன அப்படின்னா, கொஞ்சம் முன்னாடியே கண்டுபிடிச்சதுனால ஹார்ட் அட்டாக்லாம் வராமல் அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம அந்த ஸ்டண்ட் வைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது காலில் இருந்து, அதாவது தைஸ் வழியாக வந்து அந்த அந்த நரம்பு வழியாக ஒரு இது உள்ள இது பண்ணி, லைக் என்ன சொல்கிறது, இந்த லேப்ரோஸ்கோபி மாதிரி சின்ன ஹோல்ஸ் போட்டு பண்ணக்கூடிய ஒரு வேலை. ஸோ அதில் வந்து என்ன ஆகும்னா, அந்த இரத்த குழாயில் இருக்கக்கூடிய அந்த அடைப்பு அடைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த கொலஸ்ட்ரால்லாம் ரிமூவ் பண்ணி அந்த இடத்துல வந்து அந்த ரத்தம் போகிறதுக்கு, ஃப்ரீயாக போகிறதுக்கு உண்டான ஒரு வழி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டெண்டை அந்த இடத்துல வைப்பாங்க. ஸோ நம்ம யூடியூப்லேயே நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஹார்ட் அட்டாக் வந்து எல்லாருக்குமே வந்து இப்போ பண்ணக்கூடிய ப்ராசஸ் அப்படிங்கிறது அதுதான். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அப்படிங்கிறது யாருக்குமே இப்போ பண்ணுறது இல்லை. ரொம்ப கிரிட்டிக்கல் கேஸாக இருந்தால் மட்டும்தான் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. அந்த ஃபேஸ் மேக்கர் பொறுத்துறது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அது ரொம்ப சீரியஸாக இருந்தால் தான் பண்ணுறாங்க. இல்லைன்னா normal heart attack, first attack அந்த மாதிரி போகிறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இப்போல்லாம் ஸ்டண்டு தான் வைக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முந்தின ஸ்டேஜில் வந்துட்டு அவங்களே ஃபீல் பண்ணிவிட்டு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நம்மளுக்கு சரியில்லை அப்படிங்கிறத அவங்களே ஃபீல் பண்ணி தான் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயந்தான். அதாவது இதுலேருந்து எல்லாரும் கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய நடிகர்களை வந்து நம்ம இந்த மாதிரி பார்த்துருக்கோம், ஹெல்த்தை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் சீக்கிரமே இறந்து போன நிறைய நிறைய நடிகர்களை நம்ம பார்த்துருக்கோம். அது ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது நம்ம உடம்புல அப்படிங்கிறப்போ பரவாயில்ல, நம்ம ஒர்க்கு போயிட்டே இருப்போம், நம்ம வந்து பார்த்துக்கலாம், நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் நினைக்கிறோம். அப்படி நினைக்கக்கூடாது, என்ன வந்தாலும் வந்து டக்குன்னு போங்க ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லெசன் வந்து இதில் இருக்குது. ஏன்னா வந்துட்டு வரப்போகிற ஒரு விஷயத்த முன்னாடியே வந்துட்டு கண்டுபிடிச்சி நம்ம வந்து தடுக்கிறதுனால ஒரு பெரிய ஆபத்துலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஸோ அது வந்து இதுலேருந்து நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தோணுச்சு, என்ன நம்மளாம் வந்துட்டு என்ன பண்ணுவோம், சின்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நம்மளுக்கு அப்படிங்கிறப்போ நம்மளே வந்து ஒரு செல்ஃப் மெடிசன் எடுத்துப்போம், இல்லை நம்மளே வந்து சரியாயிரும் அப்படின்னு நினச்சிப்போம். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது அப்படிலாம் இருக்காதீங்க. ஏன்னா ரீசெண்டாக கூட வந்து நம்ம 2-3 நடிகர்களை வந்து இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். ஹார்ட்டில் வந்து பிரச்சனை இருக்கும்போது அதை கவனிக்காமல் விட்டு சீக்கிரமே வந்து மரணத்தை தழுவிய நடிகர்களை நம்ம பார்த்துருக்கோம். ஹெல்த்தை வந்து நம்ம கவனிச்சிக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்துட்டு டாக்டர்ஸே சொல்கிறாங்க, முன்னாடியே அவங்க வந்து செக்கப் பண்ணதுனால மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம தடுத்து அதுலேருந்து நம்ம காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறத இதுலேருந்து நம்ம வந்து படிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம்தான். அதாவது என்ன சொல்கிறது, கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டு ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுடா, அந்த மாதிரி வந்து தலைவருக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்க இருந்த விஷயம் அவங்க முன்னாடியே கண்டுபிடிச்சி ப்ரீ செக்கப் பண்ணதுனால ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 2-3 வீக்ஸ் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. டாக்டரே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 2-3 வீக்ஸ் அவங்க ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா திரும்பவும் வந்துட்டு அவங்க வந்து ஒர்க்கை வந்து கவனிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப சீரியஸாலாம் எதுவும் இல்லை. நிறைய பேர் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு என்னெல்லாமோ சொன்னாங்க. ஷூட்டிங்கில் வந்து அப்படி நடந்ததா இப்படி நடந்ததா, அதனால் இப்படி ஆயிடுச்சான், இதனால் இப்படி ஆயிடுச்சான், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதாவது ஸ்டண்ட் பண்ணும்போது இவங்களை வந்துட்டு அதாவது கூலி ஷூட்டிங்கில் வந்துட்டு இவர் வந்து தலைகீழ வந்து இது பண்ணாங்க, அதனால தான் இவருக்கு இப்படி ஆயிடுச்சா, நிறைய விஷயங்கள் படித்தேன் நான் சோஷியல் மீடியாவில். ஆனால் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஆக்சுவலி வந்துட்டு எல்லா ஸ்டண்ட்டுக்குமே வந்துட்டு அவங்க வந்து டூப் போட்டு தான் பண்ணுவாங்க, ஒரிஜினலாக வந்து பண்ண மாட்டாங்க. ஈவன் வந்து உலகநாயகனுக்குமே அப்படி தான், இவங்களுக்குமே அப்படி தான், நிறைய டூப் போட்டு தான் பண்ணுவாங்க. க்ளோஸ்அப் ஷாட்ஸ் தான் இவங்க வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும்பொழுது ஷூட்டிங் ஸ்பாட்டில் எந்த பிரச்சனையுமே நடக்கலை. மேபி வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸுனால இது வந்து நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து டாக்டர்ஸ் வந்து சொன்னாங்க. மேபி ஏஜ் ஆகுது இல்லையா, ஸோ அதனால கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. நம்மளுக்கு இப்போல்லாம் பார்த்தா வந்துட்டு ஒரு 40 வயசு, 45 வயசு, 50 வயசுலலாம் நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. என்னடா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறோம். இப்போல்லாம் வந்துட்டு 20ஸ்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுகருன்றாங்க. எதுக்காக சுகர் 20ஸ்ல எதுக்குடா சுகர் வருது? அப்போல்லாம் வந்துட்டு 60 வயசு தாண்டி தான் வந்து இதெல்லாம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இது போயிட்டு இப்போல்லாம் வந்து 20ஸ்ல இருக்கிறவங்களே வந்துட்டு அந்த மாதிரி சொல்கிறாங்க. டயபெட்டிஸ் அப்படின்ற, டயபெட்டிஸா எதுக்குடா இந்த வயசுல எதுக்கு வந்துச்சு உனக்கு, அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்பொழுது அவங்க ஏஜ் ஃபேக்டர் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதையும் தாண்டி முன்னாடியே கண்டுபிடிச்சதுனால அவங்கள வந்து எக்ஸ்ட்ரா கேர் பண்ணி நம்ம வந்து கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தான் டாக்டருடைய ஒரு விஷயம், ஒரு அறிக்கையாக இருந்தது. அதை வந்து நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். வேற எந்த இதுவுமே இல்லை. நார்மலாக வந்து எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதாவது இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா ஹார்ட்லேருந்து வெளியில் வரக்கூடிய அந்த பிளட் வெசல் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பிளட் வெசல் வந்து கரெக்டாக இருந்தால் தான் உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸுக்குமே வந்து பிளட் வந்து பம்ப் ஆகும் கரெக்டாக. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு அடைப்பு இருந்தது. அது அடைப்பு இருந்ததுனால ஒரு வீக்கம் இருந்தது. அந்த வீக்கம் இருந்ததுனால இவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லாமல் ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆன மாதிரி இருந்தது. ஸோ அதனால இவங்க போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணால் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. உடனே ஒரு 1 வீக் இருக்கக்கூடிய ஸ்டடியிலெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகுறாங்க. ஹாஸ்பிட்டலைஸ் ஆனோன்னே அங்கே வந்து அந்த ப்ரொசீஜர் வந்து பண்ணுறாங்க. It's not operation, it's not open heart surgery எதுவும் கிடையாது. ஒரு சிம்பிள் ப்ராசஸ் தான். ஸோ அந்த ப்ராசஸ் வந்து பண்ணிவிட்டு அவங்கள வந்து ஒரு 3-4 டேஸ் அப்சர்வேஷனில் வச்சுருந்து அதுக்கப்புறமா வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. இப்போல்லாம் வந்துட்டு வழக்கமாக நடக்கிற விஷயம் தான் அதெல்லாமே. ஹார்ட் அட்டாக்குன்னு போயிட்டு நம்ம வந்து அட்மிட் ஆகக்கூடிய பேஷண்ட் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 2 டேஸ் அவ்வளோதான் வந்துட்டு ஹாஸ்பிட்டலே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க, அவங்களும் நார்மல் ஆயிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ வந்து எல்லா டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்றாங்களா, அந்த மாதிரி மருத்துவமும் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அந்த வகையில் நம்ம தலைவரும் வந்துட்டு நம்ம எல்லாருடைய பிரார்த்தனையும் இருந்ததுனால அவர் வந்து நான் சொன்ன மாதிரி தான் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு, அவ்வளோதான். இனிமேல் வந்துட்டு நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் வந்துட்டு பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். ஸோ யாருமே டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப வந்து சீரியஸாலாம் எதுவுமே நடக்கலை. சீரியஸாக நடக்க வேண்டிய ஒரு விஷயத்தை சிம்பிளாக வந்து முடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ நம்மளுடைய பிரார்த்தனையெல்லாம் சேர்ந்து நம்மளுடைய தலைவரை வந்து திரும்பவும் பேக் கொண்டு வரும். கூலி திரைப்படம் வந்து கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அது ரிலீஸ் பண்ணி அதில் நடக்கக்கூடிய ஆடியோ லான்ச்சில் வரக்கூடிய ஸ்பீச்சு நம்ம கேட்கணும், நம்ம வீடியோ போடணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்றது தான் என்னுடைய இது. ஸோ அடுத்ததாக யார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கணேஷ் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குட் மார்னிங், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன். தலைவர் சொல்கிற மாதிரி தான் நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்க போகிறேன், என்னை சார்ந்தவர்களுக்கும் நல்லதே நடக்கும் அப்படி தான் நான் வந்து இப்போதான் எனக்கு மைண்ட் செட் வந்து அப்படி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா முன்னெல்லாம் வந்துட்டு ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்க மாதிரி இருக்கும், என்னடா ஏன்டா இப்படி இருக்கேன். இப்போல்லாம் வந்து என்ன கஷ்டம் வந்தாலும் அப்படியா இருந்துட்டு போ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். ஸோ என்ன நடந்தாலும் நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு இருக்கும்போது பார்த்தா லைஃப்பில் நடக்கிறதெல்லாம் பாசிட்டிவாக நடக்குது. என்னடா அது நம்ம டிப்ரெஸ்டாக இருக்கும் போது மேலே மேலே கஷ்டம் வந்துட்டே இருந்தது. இப்போ என்னடானா வந்துட்டு நம்ம என்ன வேணாலும் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்து வந்து எல்லாம் நல்ல விஷயமா நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நல்லா இருக்கேன், நல்லா இருக்க போகிறேன், என்னை சார்ந்தவர்களுக்கும் நல்லதே நடக்கும். ஓகேவா? ஸோ இவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் அப்படின்னு. இதை இப்போதான் சொன்னேன். ஆமாம், நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு எல்லாருமே தாரக மந்திரமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். எப்போவுமே வந்துட்டு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ஐயோ எனக்கு இந்த கஷ்டம் வந்துடுச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு, இது வந்து நம்மளுக்கு நடந்துச்சு ஓகே, இதை தாண்டி எப்படி வர்றது அப்படிங்கிறத யோசித்தோம் அப்படின்னா அந்த ஸ்டேஜை வந்து நம்ம தாண்டி வந்துடலாம். இதை விட நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க அப்படின்னு நினச்சோன்னா அது நம்மளுக்கு கஷ்டமாகவே தெரியாது. இதெல்லாம் வாழ்க்கையில சகஜம்பா, கஷ்டமும் வரும் சந்தோஷமும் வரும், எப்போ பாரு சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா, முடியாதுல்ல அப்படின்னு நினச்சோம் அப்படின்னு சொன்னால் வர்றதெல்லாம் வந்துட்டு பாசிட்டிவாக தான் நம்மளுக்கு தெரியும். லைஃப்பில் வந்து பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா என்னோட லைஃப்பில் நான் வந்து பர்சனலாக அனுபவப்பட்டது இது. உட்காந்து டிப்ரெஸ்டாக உட்காந்துட்டு இருக்கும்போது எல்லாமே கஷ்டமாக வந்துகிட்டே இருந்தது. போயா என்ன வேணால் நடக்கட்டும் அப்படின்னு தூக்கி போட்டு இருந்தப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவாக நடக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ எல்லாமே நம்ம மைண்டில் தான் இருக்குது. ஸோ மைண்டு நல்லதை நினைக்கும் போது எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்துலேருந்து நான் சொல்லக்கூடியது. அதே தான் வந்துட்டு கணேஷ் சாரும் சொல்லியிருக்காங்க. ஸோ தலைவருக்காக சொல்லியிருக்காங்க, நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக வந்துட்டு தலைவர் வந்து நேற்று டிஸ்சார்ஜ் ஆகி வந்ததுக்கு அப்புறமா அவர்கிட்ட இருந்து வந்த அறிக்கை தான் இது. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் மருத்துவமனையில் இருக்கும்போது நான் சீக்கிரம் உடல் நலம் பெற என்னை வாழ்த்திய அனைத்து அரசியல் நண்பர்களுக்கும் திரைப்படத்துறையை சார்ந்தவர்களுக்கும் எனது அனைத்து நண்பர்களுக்கும் நல விரும்பிகளுக்கும் மற்றும் நான் நலம் பெற பிரார்த்தனை செய்த மனதார வாழ்த்திய என் மீது அளவில்லாத அன்பு வைத்திருக்கும் என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான ரசிகர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் எனது உளமாற மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது டிஸ்சார்ஜ் ஆகி வந்ததுக்கு அப்புறமா அதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி இருக்கு இல்லையா? ஸோ அவர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ஃபுல்லாக எல்லா அரசியல் சார்ந்தவர்களும், முதலமைச்சர்ல இருந்து நிறைய அரசியலில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்க எல்லாருமே வந்துட்டு ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க, சீக்கிரமே நலம் பெற்று வர வேண்டும் அப்படின்னு. அதனால இது வந்துட்டு கொஞ்சம் சென்சிட்டிவாக வந்து நியூஸாக போயிட்டு இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அதை ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனை வந்து தாண்டி வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் வந்து நல்லபடியாக ஹெல்த்தை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்துக்கணும். ஏற்கனவே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் ஆனதுக்கு அப்புறமா ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இனிமேலும் அது வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டா போதும், கொஞ்சம் நம்மளை கேர் பண்ணிக்கிட்டா போதும். ஸோ அது வந்து தலைவர்கிட்ட இருக்குது. அதையும் தாண்டி வந்து அவருடைய will power இருக்குது பார்த்தீங்களா, அந்த will power வந்து இருக்கும் பொழுது உடம்பு வந்து அதோட சேர்ந்து வந்து ட்ராவல் ஆகிடும். அதுதான் வந்துட்டு தலைவர் ஒரு ஸ்பீச்சில் கூட சொல்லியிருப்பாங்க, மைண்டு வந்து நம்ம தெளிவாக வச்சுக்கிட்டோம்னா உடம்பு வந்து ஒத்துழைச்சி வந்துடும். நம்ம வந்து என்ன சிக்காக இருந்தாலும் சரி, எங்கள் பெட் ரெஸ்ட்டில் இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆனாலும் சரி, அங்கேருந்து நம்ம எஞ்சி வரணும்னா நம்ம மைண்டு முதல்ல வந்து அதை நினைக்கணும். எனக்கு சரியாயிடுச்சு, நான் நல்லா ஆகிடுவேன், நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டு நினைக்கணும். அப்படி நினச்சாதான் உடம்பு வந்து அதுக்கு ஒத்துழைச்சி சரியாகி எஞ்சி வரும் அப்படின்றது.
டாக்டர்ஸும் அதே தான் சொன்னாங்க, இவரோட will power பார்க்கும்பொழுது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. உண்மையிலே அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதனால தான் வந்துட்டு இந்த வயசில் வந்து அவரால் எவ்வளோ தூரம் வந்து சாதிக்க முடியுது இந்த ஹெல்த்தை வச்சுட்டு. ஹெல்த் கண்டிஷன் ஒன்று இருக்கு இல்லையா, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் ஆகிருக்கு, இப்போ வந்து ஹார்ட்டில் வந்து ஸ்டண்ட் வச்சுருக்காங்க. இவ்வளோ இருந்தால் கூட அதை தாண்டி நான் வந்து கேமரா முன்னாடி வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு இல்லையா, அடம் பிடிக்கிறது. அதான் அந்த படத்தில் சொல்லுவாங்களே, ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, அடம் பிடிக்கணும். நீ பிடிக்கிற இடத்துல தான் அது எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறது வந்து மற்றவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதை மாதிரி தான் கேமரா முன்னாடி நிற்கிறது எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது தலைவர் வந்து நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் வந்துட்டு இப்போ பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு என்ன வந்து ஆனாலும் கூட நான் வந்து கேமரா முன்னாடி வந்து நிற்கிறது நிறுத்தவே மாட்டேன் அப்படிங்கிறத தான் வந்துட்டு இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் மணி, ஃபேம் அதெல்லாம் வந்துட்டு செகண்டரி தான், அவருக்கு இப்போ பார்க்காத விஷயம் கிடையாது. இனிமேல் அவர் உழைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் அந்த பேஷன், கேமரா முன்னாடி நின்று அந்த பண்ணக்கூடிய விஷயங்கள், கேமரா மேலே இருக்கிற அந்த ஒரு வெறி அப்படின்னு சொல்லலாம், அதுதான் இன்னுமே அவரை வந்து ஓட வச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து என்ன அப்படின்னா ரஜினி கொலு அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது மதுரையில் வந்து தலைவருடைய ரசிகர் ஒருத்தர் தலைவருக்கு வந்து கோயில் கட்டியிருக்காங்க இல்லையா, அது எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு இப்போ அப்படின்னா, இப்போ நவராத்திரி நடந்துட்டு இருக்கு இல்லையா, ஸோ தலைவருடைய படங்கள் அதில் இருக்கக்கூடிய ஸ்டில்ஸு அவருடைய ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு கொலு மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அதை தான் வந்துட்டு இங்கே நியூஸாக போட்டிருக்காங்க. மதுரை திருமங்கலத்தில் ரஜினி ரசிகர் தனது வீட்டில் ரஜினிக்கு கோவில் வைத்து வழிபாடு அப்படின்னு போட்டிருக்காங்க. நவராத்திரியை முன்னிட்டு ரஜினி நடித்த அபூர்வ ராகங்கள் முதல் கூலி வரையிலான 171 படங்கள் வரை வைத்து ரசிகர் சிறப்பு பூஜை, ரஜினியின் உடல்நிலை குணமடையவும் பிரார்த்தனை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஓகே, அதுதான், அதாவது அதீத அன்பை வந்து எப்படி வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது தான். அதாவது அவங்களுக்கு இது செய்யணும்னு எனக்கு விருப்பம் இருக்கு, என் தலைவருக்காக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறாங்க இல்லையா. ஸோ அதுக்காகவே வந்து இவங்களை வந்து பாராட்டணும். எத்தனை பேருக்கு இதெல்லாம் தோணும்? நம்மளுக்கு கூட தான் வந்து பிடிச்சிருக்கு, நம்ம என்ன செஞ்சிட்டோம்? இல்லை, ஒன்றுமே செய்கிறது கிடையாது. நம்ம வேலையை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு நேரம் கிடையாது. அதை தாண்டி வந்து நம்மளுக்கு யோசிக்கிறதுக்கும் நேரம் கிடையாது. இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம ரசிக்கிறோம், அவங்களுடைய நல்ல உள்ளங்களை வந்து பாராட்டுறோம். அவங்கள யாரா எதிர்த்து பேசினா அவங்கள நம்ம எதிர்த்து பேசுகிறோம், இவ்வளோதான் நம்மளால முடியும். ஸோ அதை தாண்டி இவர் செய்கிறாரு அப்படிங்கிறப்போ நல்ல விஷயம்தான். இந்த மாதிரி ஒரு ரசிகராவது சம்பாதிச்சிடணும் எல்லாரும் அப்படிங்கிறதான் நடிகர் நடிகைகளுடைய எண்ணமாக இருக்கும். அப்படி நிறைய ரசிகர்களை நம்மளுடைய தலைவர் சம்பாதிச்சிருக்கார். அதில் நாமளும் ஒருத்தர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்தான். இதை தாண்டி வந்து இன்னும் சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது தலைவருக்கு அந்த ஹாஸ்பிட்டலைஸ் ஆன அந்த ஒரு நியூஸ் வந்து போட்ட எல்லா வீடியோஸ்லேயுமே நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ், நிறைய வன்மங்கள் அதெல்லாம் நிறையவே வந்திருந்தது. ஸோ அதுலேருந்து ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸ் வந்து நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கி நம்ம கேட்க வேண்டிய கேள்வி கேட்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்துட்டு இந்த கிளிப்பை பாருங்கள்.
என் அம்மா சின்ன வயசுல சொல்லுவாங்க, கண்ணா 6லயும் சாவு 100லயும் சாவு, அநியாயத்துக்கு மட்டும் தலை வணங்காதே, அடிச்சு தூள் பண்ணு, ஆண்டவன் எப்பவும் கூட இருப்பாங்க. அப்படி செஞ்சே ஜெயிச்சுட்டே வந்துட்டு இருக்கேன், இப்போ ஏன் பின் வாங்குவாங்க.
பார்த்துட்டிங்களா? ஸோ இந்த கிளிப் தான். இது வந்து அஸ் யூஷுவல் நான் கேட்குற மாதிரி தான். என்ன படம், ஃபில்ம் நேம் என்ன, கேரக்டர் நேம் என்ன, அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. ஸோ டக்குன்னு எல்லாரும் சொல்லிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் வந்துட்டு நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை. அப்படி ஒரு டைலாக் பஞ்சு டைலாக் கிடைக்க மாட்டேங்குது. எங்கே பேசியிருப்பாரு தலைவர், என்ன படம்னு உங்கள் எல்லாத்தையும் யோசிக்க வைக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் அப்படி ஒரு சிக்கலான ஒரு விஷயம் கிடைக்கவே மாட்டேங்குது. எல்லாமே வந்து ஃபேமஸாக இருந்தால் நான் என்ன பண்ணுறது, இப்படி தான் பண்ண முடியும். ஸோ இந்த கிளிப்பு வந்து எந்த படத்தில் வருது, படத்தோட பேர், கேரக்டர் நேம், அப்படி ரெண்டையும் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. மேற்கொண்டு ஏதாவது அப்டேட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நாளைக்கு சண்டே நம்மளுடைய தலைவருடைய வேட்டையின் படத்தோடைய ஆடியோ லான்ச் சன் டிவியில் வரப்போது, மறக்காமல் பாருங்கள். அதில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அதெல்லாமே நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்த வெற்றி பயிற்சி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரை பாப்பா, பாய்.